Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துப்பிள்ளை கர்ப்பம் என்றால் என்ன, அதுக்கு எந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நான் இந்த முத்துப்பிள்ளை கர்ப்பத்தினால எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முத்துப்பிள்ளை கர்ப்பம் எப்படி உருவாகுதுன்றதை பார்க்கலாங்க. ஒரு ஆணோட இருபத்தி மூணு குரோமோசோம்களும் ஒரு பெண்ணோட இருபத்தி மூணு குரோமோசோம்களும் ஒன்றிணைந்து தாங்க ஒரு குழந்தையாக உருவாகுது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கருமுட்டையில் பெண்ணோட இருக்கிற கருமுட்டையில் இருபத்தி மூணு குரோமோசோம் இல்லாத காரணத்தினால ஆணோட குரோமோசோம்கள் மட்டும் விந்தணுக்கள் மட்டும் இந்த கருமுட்டையோட ஒன்று சேர்ந்து ஒரு முத்துப்பிள்ளையாக ஃபார்ம் ஆகுதுங்க. இந்த முத்துப்பிள்ளை அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜவ்வரிசியை வந்து அவிச்சு கொத்தா ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த முத்துப்பிள்ளை கர்ப்பம் வந்து இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக நானுமே எல்லோரும் மாதிரி குழந்த இல்லாதப்போ ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகி இது மாதிரி டாக்டரை பார்க்கும்போது இது மாதிரி துடிப்பு வரல, பத்து பதினஞ்சு நாள் கழித்து வாங்கன்னு சொல்கிறப்ப வீட்டிலே ப்ளீடிங் ஆகிடுச்சுங்க. வீட்டிலே ப்ளீடிங் ஆகி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ ஸ்கேன் பார்க்க சொல்லியிருந்தாங்க. ஸ்கேன் பார்த்ததுல என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி மோலர் ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன என்ன செய்கிறதுன்னு தெரில, இருண்டு போன மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி டிஎன்சி பண்ணி தான் எடுக்கணும், இது நார்மலாக நமக்கு அபார்ஷன் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் எங்கள் ஊரில் இருக்கிற ஜிஹெச்சில் அட்மிட் ஆனேன். அங்கேயே தான் எனக்கு டிஎன்சி பண்ணுறதா இருந்தாங்க. அப்புறம் இந்த ஹெச்சிசிஜி வேல்யூ வந்து பார்க்கணும், அது பார்த்து தான் நாங்கள் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க, பார்த்து தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நைட்டு ஒரு ரெண்டு மணி வாக்கில் காலையில் அட்மிஷன் ஆனேன். மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் தான் நம்ம எனக்கு ப்ளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துச்சு. வந்தப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஹெச்சிசிஜி லெவல் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தா பத்தாயிரம் இருக்குது, இது வந்து ரொம்ப அதிகமான வேல்யூ, இவ்வளோ வேல்யூ இருந்தால் ப்ளட் லாஸ் வந்து அதிகம் அதிகமாக இருக்கும், இங்கே வந்து ப்ளட்டு வந்து இல்லை, இங்கே வந்து ப்ளட்டு வந்து வேக்கண்ட் இல்லை, அவ்வளோவா இல்லை, அதனால் நீ மதுரை ஜிஹெச்சுக்கு போய்டு. எங்கள் ஊர்லேருந்து மதுரை ஜிஹெச் தான் பக்கம். அப்போ மதுரை ஜிஹெச்சுக்கு அமுச்சு விட்டாங்க. அங்கே இந்த மாதிரி அட்மிஷன்லாம் பண்ணி எல்லாமே இது எல்லாமே ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி அட்மிஷன் போட்டாங்க. அங்கே நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மூணு மணி வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா என்னை வந்து வார்ட்லேயே பிள்ளை பார்க்குற வார்ட்லேயே இந்த பிரசவ வார்ட்லேயே இருக்க வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில் என்னை பத்து மணி வாக்கில் ரெடி பண்ணி ஒரு பத்து மணி பா போல் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய்க்கிட்ட ஒரு ஒரு மருந்து மாதிரி வச்சு வாய் ஓப்பன் ஆகணும்னு சொல்லி என்னை படுக்க சொல்லிட்டாங்க. பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. என்னன்னே ஒன்றும் புரியாது. படுக்க வச்சு இந்த மாதிரி மயக்க மருந்து கொடுத்தாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரில. அப்புறம் ரெண்டு மணிக்கு தூக்கிட்டு வந்து வார்டில் போட்டாங்க.
டிஎன்சி பண்ணி எடுத்துட்டாங்க. டிஎன்சி பண்ணி எடுத்ததில் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கொடுமைங்க. அதெல்லாம் அனுபவிச்சா தான் தெரியும். அப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிவிட்டு எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பாக்கெட் ப்ளட்டும் ஏற்றுனாங்க. ஒரு ரெண்டு நாள் வார்டில் வச்சுருந்தாங்க. வார்டில் வச்சுருந்து மூணாவது நாள் என்ன சொல்லிட்டாங்க, இந்த முத்துப்பிள்ளை கர்ப்பம் வந்து சில சமயம் வந்து கேன்சர் வரைக்கும் கொண்டு போகும், உங்களுக்கு இருந்த லெவலை பார்த்தா உங்களுக்கு கேன்சர் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு உயிரே இல்லை. என்னடா இப்படி நம்மளை சொல்லிட்டாங்களே, இன்னும் லைஃபே நம்ம ஆரம்பிக்கலையே, நம்மளுக்கு குழந்த இல்லை, கல்யாணம் மட்டும் தானே முடிச்சிருக்கோம் அப்படி. நான் லவ் லவ் மேரேஜ் வேறு, கல்யாணம் மட்டும் தானே முடிச்சிருக்கோம், என்னடா செய்ய, நம்ம வீட்டுக்காரர் என்ன செய்வார் சொன்னால் ஏதேதோ மைண்ட் யோசிக்க ஆரம்பித்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக தூங்கலை. அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, மூணாவது நாள் அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, என்னை கேன்சர் வார்டுக்கு வந்து டாக்டரை பார்க்கணுன்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே போய் ஓபியில் உட்காந்துருந்து டாக்டரை பார்த்தோம். டாக்டரை பார்க்கும்போது டாக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி அழுது, இந்த மாதிரி எனக்கு இப்படி சொல்கிறாங்க சார் அப்படின்னு. பயப்படாதீங்கம்மா, கேன்சர்லாம் யார் சொன்னால் உங்களுக்கு கேன்சர்லாம் கிடையாது, கேன்சருக்கான மருந்து இந்த முத்து பிள்ளைக்கான மருந்தும் ஒரே மருந்து, அதனால் உங்களை இங்கே அமுச்சு விட்ருக்காங்க. இன்கேஸ் இது வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் சில டிஷ்யூ மாதிரி ஃபார்ம் ஆகி திசு மாதிரி ஃபார்ம் ஆகி அது லங்ஸ்லேயும் மூளையிலையும் போய் சில இடத்துல அது வந்து கேன்சராக உருவாகும், அதனால் அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அப்படி அப்படிலாம் சொல்லலை, கேன்சர்லாம் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த டெஸ்ட்டு ஹெச்சிசிஜி டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு என்னை வந்து கேன்சர் வார்டில் தங்க வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து கொடுமையிலேயே ரொம்ப ரொம்ப கொடுமைங்க. அதெல்லாம் யாருக்குமே அப்படி ஒரு நிலமை வரக்கூடாது. இன்னொன்று நான் இப்படி சொல்கிறதுனால வந்து கேன்சர் பேஷண்ட்டை வந்து தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு அயர்வு அந்த மாதிரி இருக்குதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கள பார்க்குறப்பெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த வார்டில் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், வேதனையாக இருக்கும் மனசில். இப்போ நினச்சாலும் எனக்கு கண்ணு கலங்குது. ஏன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அவங்கள பார்த்துக்கிட்டு வச்சுட்டு நம்மளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு பயமும் இருக்கும். அவங்கள பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்மளோட எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்களே, கடவுளே யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டில் அங்கே வார்டில் இருந்தேன். மறுநாள் டாக்டர் ரிப்போர்ட்டு பார்த்துட்டு ஏழாயிரத்தி சில்லறை இருக்குப்பா, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்துலேருந்து ஏழாயிரம் குறைஞ்சிருச்சு, ஏழாயிரத்து வரைக்கும் வந்துருச்சு, அதனால் நீங்கள் வந்து மாத்திரையை போடுங்க அப்படின்னு சொல்லி வார வாரம் செக்கப் வரணும்னு சொன்னாங்க. ஒரு வாரத்தில் பார்த்தா ரெண்டு நாள் நான் மதுரைக்கு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி போயிட்டு நான் ப்ளட் டெஸ்ட் கொடுக்கணும், அதுவும் கவர்மெண்ட்டில் தான் கொடுக்கணும். மறுநாள் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நான் டாக்டரை பார்க்கணும். எட்டு மணிக்கெலாம் அங்கே போய் ஆஜரான, இல்லை நோட்டே வாங்க மாட்டாங்க. அப்படிலாம் வந்து இருந்துச்சு. அப்போ பார்த்தோன்னா மறுநாள் பார்க்கும்போது அளவு வந்து இரநூத்தி சில்லறையோ என்னமோ, மறு வாரம் பார்க்கும்போது இரநூத்தி சில்லறை கிட்ட வந்துருச்சு. அந்த இரநூத்தி சில்லறைக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு குறையவே மாட்டேன்ருச்சு. அப்போது ஒரு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு குறையவே மாட்டேன்து, அதனால் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா இந்த ஹீமோதெரப்பி தான். இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் தான் நம்மளுக்கும் எடுத்து அதில் தான் இது குறையும்னு சொல்லிட்டு இது பண்ண சொல்லிட்டாங்க. மறுநாள் நானும் பயந்துட்டு முடியெல்லாம் கொட்டுன்னு சொன்னாங்க, புருவ முடியெல்லாம் கொட்டுன்னு சொன்னாங்க, முடியெல்லாம் கொட்டு பயத்துலேயே நான் என்ன பண்ணேன், மறு ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கலை. மறுநாள் ரெடியாகியும் போயிட்டேன். என் நேரமாக என்னன்னு தெரில, கடவுள் புண்ணியத்தில் மறுநாள் வேறு டாக்டர் இருந்தார். வேறு டாக்டர் இருந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, ஏன் இவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இவங்களுக்கு லெவல் கம்மியாக தானே இருக்குது, அதனால் இவங்களுக்கு ஊசியிலே குறைச்சிடலாம்ல, ஃபஸ்ட்டு ஊசி போட்டு பாருங்கள், அப்புறம் குறையலனா அப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கடவுள் மாதிரி வந்தாருங்க அவர். நினச்சமானுமே வாழ்க்கையில் அவர் கடவுள் தான். அந்த மாதிரி அவர் சொல்லவுமே அன்னையிலேருந்து ஊசிங்க. ஒரு வாரம் ஊசி, ஒரு வாரம் டெஸ்ட்டு, ஒரு வாரம் ஊசி, ஒரு வாரம் டெஸ்ட்டு. மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாலு வாரமும் நான் மதுரை ஜிஹெச் போகணும். எங்கள் ஊர்லேருந்து ஒன்றரை மணி நேரம். காலையில் எழுந்துட்டு ப்ளட் டெஸ்ட் போய் கொடுத்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப மறுநாள் நான் ஆறு மணிக்கெலாம் இங்கேருந்து பஸ் ஏறினா தான் நான் அங்கே எட்டு மணிக்கெலாம் அங்கே போய் வாங்க முடியும். அதுவும் மதுரை ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா வெளியே அமெரிக்கன் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல ஒரு லேப் இருக்குங்க. அங்கேருந்து நடந்தே வந்து கொடுத்துட்டு திரும்ப மறுநாள் ரிப்போர்ட் அங்கே வாங்கிட்டு தான் நம்ம இங்கே வரணும். அப்படி தான் இருக்கும் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா. பார்த்துட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று வந்துருச்சுங்க. கடவுள் புண்ணியத்தில் ஊசி போட்டு ஒரு ஒரு மாதத்தில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று வந்துருச்சு. அப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சு. வந்துட்டு மாதம் மாதம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நீங்கள் குறைஞ்சது ஒரு ஒன்றரை வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு கூடால் நீங்கள் மாதமாக ஆகக்கூடாது, மாதமானால் திரும்ப இந்த பிள்ளை தங்குறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இல்லைன்னா பிள்ளை வீண ஊனமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க கருத்தடை மாத்திரையும் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மாத்திரையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும் ரெகுலராக. மாதம் மாதம் செக்கப் காட்டி அங்கேயே கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும். அப்படி தான் ஒ ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேங்க. கரெக்டாக ஒரு வருஷம் முடிஞ்சு நானே என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி வேண்டாம் ட்ரீட்மெண்ட் போதும். என் கூட வந்த பொண்ணு சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தா. அப்புறம் அவள் ட்ரீட்மெண்ட் விட்டுட்டு அவள் நார்மலாக கன்சீவ் ஆகி ரெண்டு குழந்தைய பெ பிறந்துருச்சு. நார்மலாக கன்சீவ் ஆகிடுச்சு. இப்போ அந்த பிள்ளைக்கு ரெண்டு குழந்த. அப்போ இருக்கும்போது அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, சரி நம்மளும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் நம்மளுக்கு அளவு குறைஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு ட்ரீட்மெண்ட் விட்டுட்டேன். ஆனால் இந்த மாதிரி யாரும் விடாதீங்க, அதுக்காக நான் சொல்லலை. நான் விட்டுட்டேன், எனக்கு விக்ஸ் ஆகி நான் விட்டுட்டேன். என்னால் அலைய முடியல வைக்க முடியல சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஒரு வருஷம் எடுத்தேன். கரெக்டாக ஒரு வருஷம் எடுத்துட்டு மறு மாதம் பார்த்தீங்கன்னா தலைக்கு ஊற்றுனேன். அந்த மாதத்தோட அப்படியே குழந்தை நின்றுச்சுங்க எனக்கு. அந்த குழந்தை நின்னது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கதை பார்த்துக்கோங்க. அது எனக்கு நின்னதே தெரியல, எப்படி நின்றுச்சுனே தெரில. என் பொண்ணு என் வயிற்றுல தங்குனா எப்படி அவள் நின்னா எப்படி இது பண்ணானே எனக்கு தெரியல. மூணு மாதத்துக்கு நான் கர்ப்பமாக இருக்கேன்னே எனக்கு தெரியாதுங்க. பயந்துக்கிட்டே இருந்தேன். அதை வந்து இனிமேல் வர வீடியோவில் அது வந்து வேறு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அது என்ன மாதிரிலாம் நடந்துச்சுன்ட்டு.
நான் இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், இப்படி தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. என்னோடய சொந்த அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மற்றவங்களுக்கு எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய சொந்த அனுபவத்தில் இப்படி தான் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப பயப்படுற மாதிரியும் கிடையாது. ஆனால் ரொம்பவும் முத்த விடக்கூடாது. எதாக இருந்தாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பயம் கிடையாதுங்க. அதனால் முத்துப்பிள்ளை நம்மளுக்கு வந்துருச்சுன்னு ஆரம்பிச்சு யாரும் பயப்படவும் தேவையில்ல. முத்துப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தை இருக்குமான்னு பயப்படவும் தேவையே இல்லை. நான் இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைங்க. அதனால் முத்துப்பிள்ளை நினச்சி யாரும் க கவலைப்படாதீங்க. இன்கேஸ் இந்த மாதிரி கர்ப்பம் இருந்துச்சுன்னா நான் எந்தெந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் எனக்கு எடுத்தாங்க, எந்த மாதிரிலாம் நீங்களும் போய் டாக்டரை பார்க்கணும், எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை எடுப்பாங்கன்றதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் பயப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என் வீட்டில் சின்ன சின்ன குறை இருந்தாலும் என்னை மன்னித்து நீங்கள் தான் என்னை அக்செப்ட் பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.